பட்டியலின சமுதாயம், அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயமும் சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டுல 40 விழுக்காடு மக்கள் தொகை. நினைச்சு பாருங்க, 40 விழுக்காடு மக்கள் தொகை ரெண்டு சமுதாயம் சேர்ந்ததுன்னா.
சார் என்ன சொல்ல வரீங்க?
ஆனா இந்த ரெண்டு சமுதாயமும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கு, கோபுரம் கட்டிட்டு இருக்குது, காலகாலமா இப்படிதான் இருக்கு. ரெண்டு சமுதாயத்துக்குள்ள மோத விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும்.
ஏய், இவ்வளவு பேரை நீயே கொன்னுட்டு அவங்களுக்காக அலற மாதிரி எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், அரசியலே வேணான்னு என்ன நடிப்புடா. நீங்க ஏமாந்ததுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார். ஒரிசா மாநிலம் எடுத்திருக்கிறாங்க, அதுவும் வெளியே விட போறாங்க. ராஜஸ்தான்ல அறிவிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல சமூக நீதி நீங்க பேசுறீங்களே, அப்ப வெறும் பேச்சு தானா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க தமிழ்நாட்டுல காஸ்ட் சென்சஸ் எடுத்தே ஆகணும், நீங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படி. பீகார்ல எடுத்தாங்கல்ல, பீகார்ல எடுத்தோமா நீங்களும் எடுங்க. அதுக்கு படிச்சு படிச்சு பாடம் சொல்லியாச்சு. பீகார்ல எடுத்தாங்க, எடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
என்ன சொன்ன?
என்னடா
இல்லப்பா.
பீகார் உயர் நீதிமன்றம் சென்சஸ்ங்கிறது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசாங்கம் எடுக்கிற அந்த சர்வேக்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு மதிப்பு கிடையாது. அதையெல்லாம் வச்சு ஒரு சட்ட திருத்தமோ ஒரு இடஒதுக்கீடோ உள்ளொதுக்கீடோ எல்லாம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற அளவுலதான் சட்டமே இருக்குது. இந்த சர்வேவெல்லாம் வச்சு எதுவும் இது பண்ண முடியாது அப்படின்னு தடை வச்சிருக்கு.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அது சொல்லி ஒரு மாசமோ என்னமோ தான் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். சமீபத்துலதான் அது வந்துச்சு. இதையெல்லாம் தெரியாமல் அன்புமணி பேசுறாரு. இல்ல தமிழ்நாடு அரசுக்கு பாடம் எடுக்கிறது. அன்புமணி ஐயா போய் இதெல்லாம் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்குங்க. இவர் உள்ளூர்லயே வந்து காஸ்ட் சென்சஸ் நீங்க எடுங்க. சரி, உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா இப்படி திரும்பி அண்ணாந்து பார்த்து சொல்லு, பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு. ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல அண்ணாமலை, ஒரு போனை போட்டு சொல்லு. ஏஜி வந்து இப்படி கட்டி பிடிச்சலாம் இருந்தார்ல, சொல்லுங்க அவர்கிட்ட, எப்பா காஸ்ட் சென்சஸ் எடுப்பா அப்படின்னு.
சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு இங்கிலீஷ வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்ல அதனால மக்களுக்கு ஒரு பயன்பாடோ இருக்காது. ஏன்னா அது செய்ய முடியாதுங்கிறவன் தான் தமிழ்நாடு அரசு அதை எடுக்காம இருக்குது. ஆனா அதுக்காக அவங்க சும்மா இல்ல. இப்ப பாராளுமன்றத்துல தாராசா பேசியிருக்கிறார், காஸ்ட் சென்சஸ் எடுங்க, நாங்க எதுக்கு எடுக்க சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து டிவிஷன் ஆஃப் லேபரர்ஸ் மாதிரி இவர்கள் இந்த வேலையை தான் செய்யணும், அவங்க அந்த வேலையை தான் செய்யணும்னு காலங்காலமா எங்க தோல் மேல ஏறி உட்காந்து நீங்க ஏச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதானே விஸ்வகர்மா திட்டம், உங்க திட்டம்லாம் எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு போட்டு மிதி மிதி மிதிச்சிருக்கிறாரு.
அன்புமணி அவர்களே, உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குதுன்னா இப்படித்தான் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துங்க, ராஜ்யசபாக்கு யூஸ் ஆகும்.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் துபாக்கூரு.
நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று யாரும் குரல் கொடுக்கல. நீட்டில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் தான் கேட்கறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை ரத்து செய்ய வேண்டும் சொல்றாரு. அப்படி கூட்டணியா அவருக்கு ஆதரவு இல்ல. அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
AIADMK had asked that NEET should be held in Tamil language, which was accepted by the central.
நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு தவறான பொய்யான பொய்ய பேசிட்டு வர்றாரு. அந்த ஏழை மாணவர்களையும் காப்பாற்றப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு.
அழுத்தம் கொடுத்திருப்போம்.
தேசிய மருத்துவ ஆணையமே தேவையற்றது என கூறி இம்மசோதாவுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்தது. இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
அழுத்தம் கொடுத்திருப்போம்.
A number of NEET students, every single one of them tells me that the exam is designed to create a quota for rich people and to create a passage for them into the system, and is designed not to help poor students.
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம். இதுல அழுத்தம் கொடுத்திருக்கோம்.
நீட் தமிழகத்திற்கு தேவையா கூடாதா?
அந்த ஆள் என்ன சொன்ன?
பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
அது வேற வாயி, இது நார வாய்.
Cut off 199.25 sir.
Wow, 199.25 என்ன அப்படி முடிச்ச உடனே டாக்டர், உங்க பேர் என்ன?
கிருபாதேவி சார்.
டாக்டர் கிருபாதேவியில நீங்க முடிச்ச உடனே டாக்டர் கிருபாதேவியில
9.25 sir.
வா
சார். ஆனா அவ்வளோ எடுத்தாலும் ரிசல்ட் வந்தனே எங்களால ஒரு நிமிஷம் கூட சந்தோஷப்படவே முடியல சார். அடுத்து என்ன வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்னு எதுவுமே தெரியாம ஃபேமிலியே ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு தான் சார் இருந்தோம். இவ்வளோ மார்க் எடுத்து என்ன பண்றது, நீட் பேசிஸ்ல எடுத்தா இந்த மார்க்லாம் வேஸ்ட் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லி டாக்டர் ஆகணும் அப்படின்னு வீட்டில் சொல்லிக்கிட்டே இருப்பேன் சார் அம்மா கிட்ட. நான் வந்து வெட்டினரிக்கு கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்கேன் சார்.
டாக்டருக்கான தகுதி இருக்கு, டாக்டருக்கான மார்க் இருக்கு, ஆனா டாக்டர் ஆக முடியாது, வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது எவ்வளவு வருத்தமான விஷயம்.
என்ன கொடுமை இது!
அரசாங்க படத்துல படிக்க வச்சா அரசாங்கத்துக்கு எதிராக அரசியல் பேசுறீங்களாடா? இப்ப தெரியுதா அரசாங்கம்னா என்ன, ஆட்சினா என்ன, அதிகாரம்னா என்னன்னு?
அதிகாரம் அதிகாரம்னு சொல்லிட்டு என்னடா சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
உழைக்கிற ஜனங்களோட சர்வாதிகாரத்தை இந்த உலகம் பார்க்க தாண்டா போகுது.
சார் அது ரொம்ப கஷ்டம் சார். அப்பா சொன்னார் சார், நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார் சார். எனக்கு அழுகையாக வந்துருச்சு சார். எப்படி என்னால் அப்படி காம்ப்ரமைஸ் பண்ண முடியும், எனக்கு எம்பிபிஎஸ் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். கட் ஆஃப் வரலாட்டி கூட பரவாயில்ல சார், இவ்வளோ கட் ஆஃப் வச்சுக்கிட்டு வேற எதை யோசிக்க கூட முடியாது சார். ஃபேமிலியில் வந்து இப்போது நான் டாக்டர் ஆனேன்னா எங்கள் மொத்த சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்து பெருமை சார். எல்லாருமே வந்து எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு எல்லாருமே படித்தவங்க இல்லை சார், ஓரளவுக்கு தான் சார் படிச்சிருக்கோம் நாங்கள். ஸோ இப்போது என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எல்லாருக்குமே கஷ்டமாக தான் சார்.
ஸோ ஆனால் ஒருவேளை இந்த கட் ஆஃபுக்கு முறையாக கிடைக்கிற மாதிரி கிடைச்சிருந்தா உங்கள் ஒட்டுமொத்த ஃபேமிலி சர்க்கிளுக்குள்ள முதல் டாக்டர்.
எஸ்.
தற்கொலை பண்ணிக்கிறதெல்லாம் தப்பு தான். ஆனா படிக்க முடியல, படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா அது பேர்லாம் தற்கொலை இல்ல, கொலை.
இந்த நீட்டுக்கு ஆதரவா நீட்டுறவங்க அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, ஏன் டாக்டருக்கே தான் படிக்கணுமா, வேற எதுவும் படிக்கப்படாதா? நான் ஒண்ணு கேட்கட்டுமா? ஏன் மாட்டு மூத்திரத்தையே தான் குடிப்பீங்களா? வேற எதுவும்?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஏங்க, டாக்டர் அப்படிங்கிறது ஏதோ கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு தொழில் அப்படின்னு நாங்க நினைக்கல. அது எங்களுடைய கனவு, அது எங்களுடைய பெருமை, சொல்ல போனா அது எங்களுடைய கௌரவம்.
உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க.
டிகிரியே இல்லாம இவங்க பாட்டு டிகிரி வாங்குறது. இங்க எங்கேயா டிகிரி வாங்கிருக்காங்கன்னா யாருக்கு தெரியாது. அவர் எக்ஸாம் எழுதுன யாராச்சும் பாத்தீங்களா? யாருக்கும் தெரியாது.
வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டையே உழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
என்னடா சொல்ற?
பதறாத.
அதாவது 267 கிலோ தங்கத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க.
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இந்த ஆட்டையை போட்டதுல யாருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல பாஜகக்காரங்க மாட்டிக்கிறாங்க. அந்த பாஜகலையும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடு ஒன்றும் சிக்கியிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது சென்னை ஏர்போர்ட்ல கிஃப்ட் சென்டர் கடை வச்சிருக்கிற சபீர் அலி அப்படின்ற ஒரு கடையிலிருந்து தங்கம் கடத்தினதா பிடிச்சிருக்கிறாங்க.
வாங்கண்ணே, அப்படி ஓரமா நின்னு பேசுவோம்.
இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியா அல்லது இவருக்கு பிளான் போட்டு கொடுத்ததா ஒருத்தரை பிடிச்சிக்கிறாங்க. அவர் யாருன்னா பிருத்வி. இவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க, தமிழ்நாடு பாஜகவோட மாணவர் அணி தலைவராம்.
என்னடா சொல்றீங்க? ஐயோ.
சரி, இந்த தங்க கடத்தல் வழக்கில் மாட்டினாரே பிருத்வி, இவருக்கு இன்னொரு முகம் இருக்கு. இவர் அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் வேற.
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
எது என்னவோ நம்ம அண்ணாமலை பேர் தான் இதில் அடிபடுது.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இவர் தான் வந்து இது பண்ணியிருப்பாரோ, இல்லை இவருக்கு நெருக்கமானவங்களே மாட்டுறாங்களே, இவருக்கு அது மேலே உடம்பு இருக்குமோ அப்படின்லாம் பல கோணத்தில் போலீஸ்காரங்க அண்ணாமலையை வந்து விசாரிக்கிறாங்க.
என்ன பொழப்படாது.
அண்ணாமலைக்கு சம்மந்தம் இருக்குதா, ஆடு மாட்டுதா, அந்த ஆடு பிரியாணி ஆகுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எனக்கு என்னவோ ஆடு சிக்கும்னு தோணுது, அது மாட்டுமா இல்லையான்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம்.
Shankar ji please एक मिनट.
அண்ணா கிட்ட இப்ப 24ல வந்து எங்க பாப்பா வந்து மதிப்பெண் பெற்று பரிசு வாங்கிட்டா. 26ல வந்து 12வது படிச்சு முடிச்சு மதிப்பெண் எடுப்பா. இங்க அரசியல் இதுல பேசக்கூடாது. ஆனா அண்ணன் வந்து அரசியல் தலைவர் தான், அவர் முன்னாடி இதை பேசலாம். அவரு 26ல வந்து 100 விழுக்காடு பெற்று சிஎம் அன்னைக்கு பணி செஞ்சுட்டு இருப்பாரு. என் பொண்ணு வந்து பிளஸ் 2ல நல்லா மதிப்பெண் எடுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அண்ணன் இதே மாதிரி மாணவ மாணவிகளை கூப்பிட்டு அண்ணன் அன்னைக்கு சிஎம்மா இருக்கிற நம்ம அண்ணன் அந்த நேரத்தை ஒதுக்கி
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
IC 58464 Captain Jagadish reporting sir. Battalion Cadet Terminal salute.
இது அது இல்ல. இது அவதாயா இவ.
கேவலப்படு, வெக்கப்படு. எவனாவது நீ வந்து நாளைக்கு நான் இதையெல்லாம் அரசு பணியா மாத்தும் போது நீ வருவேன்னு பார்த்தேன். இவன் முகநூல்ல நம்மள ரொம்ப கேள்வி பண்ணாடா எங்க ஒரு ஆட்டுக்காரன்ட்டு இருட்டு அறையில போட்டு ஒரு மாசத்துக்கு தண்ணி சோறு எதுவும் தராம வச்சு நீ தானே பேசினவன்.
டேய், உன்னை எல்லாரும் பண்ணி மூஞ்சி வான்னு கூப்பிடுறது சரிதான்டா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.